வணக்கம் நண்பர்களே. Group four new syllabus பொது தமிழ் டாப்பிக்லேருந்து நம்ம ஒவ்வொரு டாப்பிக்காக பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் பார்த்திங்கன்னா யூனிட் சிக்ஸில் எளிய மொழிபெயர்ப்பு, ஆங்கிலம் மற்றும் பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ்ச் சொற்கள் அறிதல். இந்த டாபிக் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆறாம் வகுப்புலேருந்து பத்தாம் வகுப்பு வரை உள்ள தமிழ் புக்கில் இருந்து தான் இந்த ஆங்கில சொல் அதற்குரிய தமிழ் சொல்லை நான் எடுத்திருக்கேன். சுவிட்ச் அப்படின்னா சொடுக்கி, ஐஸ் வாட்டர் குளிர் நீர், கூல்ட்ரிங்க்ஸ் குளிர் சாறு, கிரைண்டர் அப்படின்னா மின் அரவை, ஃப்ரிட்ஜ் குளிரூட்டும் பெட்டி, டீ தேநீர், வாஷிங் மிஷின் வெளுக்கை இயந்திரம், டெலிஃபோன் தொலைபேசி, கார் மகிழுந்து, ஏரோப்ளைன் வானூர்தி, அப்பாயிண்ட் பணி அமர்த்தல், பஸ் பேருந்து, டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் பலபொருள் அங்காடி, டிக்கெட் பயணச்சீட்டு, ட்ரெயின் தொடர்வண்டி, போர்டு பலகை, ரேடியோ அப்படின்னா வானொலி, டிஃபன் சிற்றுண்டி, கரண்ட் மின்சாரம், ஃபேன் மின் விசிறி, சேர் நாற்காலி, லைட் விளக்கு, டம்ளர் அப்படின்னா குவளை. இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, இதை பார்த்து வச்சுங்க. மீதி எல்லாமே நமக்கு தெரிஞ்ச வார்த்தைகள் தான். இந்த டம்ளர் அப்படிங்கிறது குவளை, இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து போஸ்ட் ஆஃபீஸ் அஞ்சல் நிலையம், சைக்கிள் மிதிவண்டி, ரோட் சாலை, பேங்க் அப்படின்னா வங்கி, தியேட்டர் திரை அரங்கு, ஆஸ்பத்திரி மருத்துவமனை, பிளாட்ஃபாரம் நடை மேடை, ஆஃபீஸ் அலுவலகம், சினிமா திரைப்படம், டைப்ரைட்டர் தட்டச்சு பொறி. நெக்ஸ்ட்டு காலேஜ் கல்லூரி, கம்ப்யூட்டர் கணினி, யூனிவர்சிட்டி பல்கலைக்கழகம், நம்பர் எண், ஸ்கூல் பள்ளி, இன்டர்நெட் இணையம், டெலஸ்கோப் தொலைநோக்கி, தெர்மோமீட்டர் வெப்பமானி, மைக்ரோஸ்கோப் நுண்ணோக்கி, டியூப்லைட் குழல் விளக்கு. இதுவும் நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. டியூப்லைட் அப்படின்னா குழல் விளக்கு. காஃபி குழம்பி நீர், இதுவும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, இதுவும் பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட்டு வந்து பிளாஸ்டிக் நெகிழி, மீடியா ஊடகம், கவர்னர் ஆளுநர், ஸ்வீட் ஸ்டால் இனிப்பகம், லைசன்ஸ் உரிமம், கெஸ்ட் ஹவுஸ் விருந்தகம், பீரோ இழுப்பறை.
நெக்ஸ்ட்டு வந்து பிறமொழி சொல் மற்றும் தமிழ்ச்சொல். நம்ம முன்னாடி பார்த்தது ஆங்கிலத்தில் இருந்து தமிழ், இது வந்து பிறமொழி சொல்லிலிருந்து தமிழ்ச்சொல். இதுவும் ஓல்டு புக்கில் இருந்து தான் எடுத்திருக்கேன். ஆறாம் வகுப்புலேருந்து பத்தாம் வகுப்பு வரைக்கும் உள்ளது தான் எடுத்திருக்கேன். வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட் ஒன் அங்கத்தினர் உறுப்பினர், அதிகாரி அலுவலர், அதிபர் அப்படின்னா தலைவர், அந்நியர் அயலார், அபிஷேகம் நீராட்டு, அபூர்வம் புதுமை, அலங்காரம் அப்படின்னா ஒப்பனை, அனுமதி இசைவு, ஆபத்து இடர், ஆராதனை வழிபாடு, ஆசீர்வாதம் வாழ்த்து, லஞ்சம் கையூட்டு, உத்தரவு ஆணை, உத்தியோகம் பணி, லாபம் வருவாய், உபயோகம் பயன், கிராமம் சிற்றூர், குமாரன் மகன், சாவி திறவுகோல், நஷ்டம் இழப்பு. நெக்ஸ்ட்டு நாஸ்டா சிற்றுண்டி, பாக்கி நிலுவை, கஜானா கருவூலம், விஞ்ஞானம் அறிவியல், ஜனங்கள் மக்கள், நிபுணர் அப்படின்னா வல்லுனர், ஹாஸ்பிட்டல் மருத்துவமனை, ஆதவன் ஞாயிறு, ஆரம்பம் தொடக்கம், ஆஸ்தி சொத்து, இம்சை அப்படின்னா துன்பம், இருதயம் நெஞ்சகம், ஈசன் இறைவன், உபசரித்தல் விருந்தோம்பல், உபயம் திருப்பணியாளர் கொடை, உஷார் விழிப்பு, யதார்த்தம் இயல்பு, ஐதீகம் உலக வழக்கு. இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, இது பார்த்துக்குங்க. ஐதீகம் அப்படின்னா உலக வழக்கு. காகிதம் தாள், கிரீடம் அப்படின்னா மணிமுடி, குபேரன் பெருஞ்செல்வன், அகங்காரம் செருக்கு, அபிப்பிராயம் கருத்து, அதிர்ஷ்டம் நற்பேறு, சபதம் சூளுரை, பூஜை வழிபாடு, தினசரி அப்படின்னா நாள்தோறும், தைரியம் துணிவு, ஆனந்தம் மகிழ்ச்சி, பஞ்சாயத்து ஐம்பேராயம். இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, இது பார்த்துங்க. பஞ்சாயத்து அப்படின்னா ஐம்பேராயம். பதில் விடை, பலே அப்படின்னா நன்று, பேட்டி நேர்காணல், பைசா அப்படின்னா காசு, அசல்னா முதல், கச்சேரி அப்படின்னா அரங்கம், குமஸ்தா அப்படின்னா எழுத்தர், கைது தலை, குஷி மகிழ்ச்சி, அலமாரி நெடும்பேழை, கிராம்பு அப்படின்னா இலவங்கம், சன்னல் பலகனி, மேஸ்திரி தலைமை தொழிலன், தகவல் செய்தி, பாக்கி நிலுவை.
மக்கர்னா வந்து இடைஞ்சல். மிட்டாய் வந்து தீங்கட்டி. காகிதம் தாள். கில்லாடி அப்படின்னா கொடியோன். அபாண்டம் அப்படின்னா வீண் பழிக்கூற்று. அட்டவணை பொருட்குறிப்பு பட்டியல். பேட்டை புறநகர். ஜமக்காலம் விரிப்பு. ஜமீன் அப்படின்னா நிலப்புலம். மாலுமி நாவாய் ஓட்டி. பஜார் கடைத்தெரு. மைதானம் திறந்தவெளி திடல். அர்த்தம் அப்படின்னா பொருள். கும்பாபிஷேகம் குடமுழுக்கு. சரித்திரம் வரலாறு. சபதம் உறுதி. சாதம் சோறு. பௌத்ரி பெயர்த்தி. தீபம் விளக்கு. விஞ்ஞானம் அறிவியல். பேனா அப்படின்னா தூவல். உயில் இறுதி முறி. புனல் அப்படின்னா வடிகுழலி. கவுன்சில் அப்படின்னா மன்றம். சமஸ்தானம் அப்படின்னா அரசு. மொத்தம் தொண்ணூறு வார்த்தைகள் இருக்குது. பிறமொழி சொல்லிலிருந்து தமிழ் சொல் வந்து தொண்ணூறு இருக்குது. ஓகே விவர்ஸ், நம்ம எல்லாமே கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஆங்கிலம் மற்றும் பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்கள் எல்லாமே பார்த்துட்டோம். ஓல்டு புக்கில் இருக்கிறது எல்லாமே கம்ப்ளீட் பண்ணியாச்சு. நியூ புக்கில் பார்த்திங்கன்னா நம்ம கலை சொற்கள் தான் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகே வியூவர்ஸ், என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.